ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். அந்த விதத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, இப்போ நிறைய நபர்களுக்கு தூக்கமின்மை. அந்த சவுண்ட் ஸ்லீப்பிங் இருந்தால் தான் மறுநாள் நாம் சிறப்பாக இயங்குவதற்கு இந்த உடல் ஆரோக்கியம், உள் அமைதி இரண்டுமே நமக்கு வேணும். அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். குறிப்பாக இரவு நாம் ஒரு 9:30லேருந்து 10 மணிக்குள்ளே படுக்கிறதுக்கு சென்றணும். மேக்ஸிமம் 9:30க்கு நீங்கள் எய்ம் பண்ணிக்கணும். அந்த 9:30லேருந்து காலை 3 மணி வரைக்கும் நல்லா ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அந்த நித்திரை நமக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல், கனவு இல்லாமல், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லா ஆழ்ந்த நித்திரை இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக நம்ம 3 மணிலேருந்து மறுநாள் இரவு 9:30 மணி வரைக்கும் நம்ம சுறுசுறுப்பாக உற்சாகமாக வேலை செய்யலாம். அப்போ அந்த தூக்கம் அப்படிங்கிறது உடல் உள்ளுறுப்புகளுக்கும் மனதிற்கும் நாம் அளிக்கின்ற ஒரு ஓய்வு. அப்போ இரவு 11 மணிக்கோ 10 மணிக்கோ சாப்பிட்டுட்டு நான் தூங்க போகிறேன்னு நீங்கள் தூங்கலாம். ஆனால் உள்ளுறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், நுரையீரல் எல்லாமே அந்த சாப்பிட்ட சாப்பாட்டை அரைத்து கொண்டே இருக்கும். அப்போ உள் உறுப்புகளுக்கு ரெஸ்ட் இல்லை, காலையில் முழிக்கும் போது டயர்டாக இருக்கும். அப்போ ஆழ்ந்த நித்திரைக்கு வேணும் அப்படின்னா முதல்ல மன அழுத்தம் கூடாது, மன அமைதி வேணும், உணவில் ஒழுக்கம் வேணும், நாம் செய்கின்ற வேலையில் ஒரு சரியான கடினமான மிக கடினமான உழைப்பு அப்படிங்கிறது கூடாது. உழைப்பு இருக்கணும், அதை நம்ம உடலுக்கு தக்கன உழைப்பு இருக்கணும். காலை உணவு காலையில் 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். மதிய உணவு 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே கரெக்டாக நீங்கள் இந்த மெத்தடில் வந்தீங்கன்னா பசி வந்துடும், சாப்பிட்றணும். காலையில் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக 12:30 1 மணிக்கு பசி வந்துடும். காலை மதிய உணவு நீங்கள் மிதமான உணவாக எடுத்துக்கலாம். இரவு 7:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு, காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். இரவு கஞ்சியை எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப மிதமாக நீங்கள் இட்லி எடுத்திங்கன்னா 2 இட்லி 3 இட்லி அரை வயிறுக்கு மட்டும் எடுத்துக்கணும். 7:30 மணிக்குள்ளே இரவு சாப்பிட்றணும். இந்த பழக்கத்தை வச்சுக்கிட்டு இப்போ நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிக்கிட்டே வாங்க, நிச்சயமாக ஆழ்ந்த நித்திரை வரும். நிறைய பேருக்கு நித்திரை வராவதற்கு வயதானவர்களுக்கு 40 50 தாண்டியவர்களுக்கு அடிக்கடி யூரின் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இரவு. அப்போ நல்லா தூங்கும் பொழுது யூரின் வந்தோடனே எழுந்துருவாங்க, அப்புறம் ஸ்லீப்பிங் போயிடும். சில நபர்களுக்கு 40 50 தாண்டியவர்களுக்கு மன அழுத்தம், அது வீட்டில் இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம், சொந்த பிரச்சனையாக இருக்கலாம். அந்த மன அழுத்தத்தின் காரணமாக அவர்களுக்கு தூக்கம் வராது.
அப்போ நமக்கு இப்போ என்னென்ன வேணும்? முதல்ல உணவில் ஒரு ஒழுக்கத்தின்றதை கரெக்டாக கொண்டு வந்துருங்க. காலையில் எழக்கூடிய நேரம் 4 மணிக்கு எழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு தூக்கம் வருதோ வரலையோ 9:30 மணிக்கு கண்ணை மூடி அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்க. இப்போ நமக்கு பயிற்றுவிக்கக்கூடிய இந்த பயிற்சியை நீங்கள் அழகாக நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. 48 நாட்கள், மேக்ஸிமம் 21 நாட்கள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சிலருக்கு 48 நாட்கள் ஒரு மண்டலம் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் இந்த பயிற்சி வேண்டாம், மீதி நாட்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும், கனவு வராது, மன அழுத்தம் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும். விடாமல் இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா படுத்த அடுத்த 10 செகண்டு ஒரு நிமிஷத்தில் நல்ல நித்திரைக்கு போயிடலாம். அப்போ முதல்ல நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு மூச்சு பயிற்சி பார்க்க போகிறோம். பிரம்மரி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பார்க்க போகிறோம். அதற்கப்புறம் ஒரு சின்முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு பிராண முத்திரை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த 3 பயிற்சியும் காலை, மாலை, இரவு படுப்பதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. 3 வேளை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நல்ல ஸ்லீப்பிங் கிடைக்கும், மன அழுத்தம் நீக்கப்படும், மன அமைதி கிடைக்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். இப்பொழுது ஒவ்வொரு நிலையாக நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது பிரம்மரி அப்படிங்கிற ஒரு பயிற்சி. எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இது சுகாசன நிலை. நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிறேன். கண்ணை மூடி மூச்சை மட்டும் ஒரு 10 செகண்ட் கூர்ந்து கவனிங்க. இப்போ இந்த ஆள்காட்டி விரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. காதை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூச்சை உள்ளழுங்க. 10 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இம்முங்க சவுண்டோட மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். மீண்டும் முறை பண்ணுறேன். காதை நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். முதல்ல மூச்சை உள்ளே இழுக்கிறேன், மூச்சை அடைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ மூச்சை வெளியே விடும்போது நார்மல் பிரீத்திங். இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கிடணும். இது முடித்த உடனே சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல், நுனி. உங்களுக்கு தெரிகிறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் கையை மடியில் வச்சுக்கலாம். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம்.
காலை மாலை இரவு படுப்பதற்கு முன்பாக 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அடுத்த முத்திரை பிராண முத்திரை பார்க்க போகிறோம். மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. பிராண முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க 5 முறை. தென் நார்மல் பிரீத்திங் 2 நிமிடங்கள். காலை மாலை பயிற்சி பண்ணுங்கள். அதிகமாக தூக்கம் வராதவங்க காலை மாலை இரவு படுப்பதற்கு முன்பாக ஒரு தடவை பயிற்சி பண்ணிக்கலாம். கை மடியில் வச்சுக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன பயிற்சி தான், நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த சின்முத்திரை மன அழுத்தத்தை நீக்கிறோம், நெகட்டிவ் தாட்ஸ் நீக்கிறோம், நம்மிட்டம் இருக்கக்கூடிய பேடு ஹேபிட்ஸ், எனக்கு தூக்கம் வரல தூக்கம் வரல அதையே சொல்லிக்கிட்டே இருக்க பாருங்க, அந்த உணர்வெல்லாம் வெளியே போயிடும். இந்த சின்முத்திரை நீங்கள் இரவு பண்ணும்போதே நன்றாக இன்று இரவு நான் நன்றாக ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும், மிக நல்ல நித்திரை எனக்கு நிச்சயமாக கிடைக்கும், மன அழுத்தம் நீக்கப்படுகின்றது, மன அமைதி கிடைக்கின்றது. அதை அப்படியே ஆழ் மனதில் சொல்லிக்கணும். இந்த பிராணமுத்திரை செய்யும்போது இன்று இரவு எனக்கு மிக நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும், உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நல்ல ஒரு ஓய்வில் இருக்கும், மனமும் ஓய்வில் இருக்கும். அதிகாலை 3 மணிக்கு நல்ல ஒரு விழிப்போடு நான் எழுந்திருப்பேன். அந்த 9:30 மணி முதல் காலை 3 இல்லை 4 மணி வரை நல்ல ஆழ்ந்த நித்திரையில் இருப்பேன். அதை ஆழ் மனதில் சொல்லிக்கோங்க. இந்த பிரம்மரி பயிற்சியும் பண்ணிகிட்டே வாங்க. அந்த மூன்றையும் பண்ணிட்டு வாங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். முடிந்த அளவு பியூர் வெஜிடேரியன் இருந்தீங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிறுதானிய உணவுகளும் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 7:30 மணிக்குள் அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கட்டும். 9:30 மணிக்கு தூக்கம் வந்தாலும் வரட்டாலும் இந்த பயிற்சியை பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி அந்த மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதையே கூர்ந்து அப்படியே கூர்ந்து தியானியுங்கள். எத்தனை நபர்கள் ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிட்றாங்க, அது கடைசி வரைக்கும் சாப்பிட்டா தான் தூக்கம் வரும் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் பேடு தாட்டு நமக்கு மைண்டில் செட் ஆகிடுச்சு. இந்த பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நீங்கள் அந்த ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிடலாம், நிப்பாட்டிடலாம். 21 நாள் முடிஞ்சிச்சா நான் இனிமேல் இதுதான் எனக்கு முத்திரை தான் எனக்கு மாத்திரை, நிச்சயமாக எனக்கு ஆழ்ந்த நித்திரை இறைவன் உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் எனக்கு கொடுப்பார். ஒவ்வொரு ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிடும் பொழுதும் அந்த நரம்பு மண்டலத்தை பாதிக்கப்படுகின்றது.
ஆகையினால தான் எந்த மருத்துவருமே ஸ்லீப்பிங் டேப்லெட் அதிகமாக தொடர்ந்து சாப்பிடுங்கன்னு எழுத மாட்டாங்க. நீங்கள் ஒரு மெடிக்கல் ஸ்டோரில் போய் இப்போ நானே போய் எனக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் கொடுப்பாங்க. என்ன காரணம்? அதில் அவ்வளவு பக்க விளைவு இருக்கின்றது. வேறு வழியே இல்லை, இவருக்கு ஸ்லீப்பிங்கே இல்லைங்கும் போது டெம்பரரி ரிலீஃபுக்கு அதை கொடுத்துட்டு நீங்களே உங்கள் மனதை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், நீங்களே உங்களை நன்றாக மன அழுத்தம் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதான் மருத்துவர் சொல்லக்கூடியது. இந்த யோக பயிற்சி ஒவ்வொரு மனிதனுடைய உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்முகமான எண்ணங்களை கொடுத்து சிறப்பாக வாழச் செய்வது. அப்போ நல்லா தூங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த சின்முத்திரை பண்ணும்போது இதான் மாத்திரைன்னு நினச்சிக்கிடணும். ஃபஸ்ட்டு மாத்திரை சின்முத்திரை, இரண்டாவது மாத்திரை பிராணமுத்திரை, மூன்றாவது மாத்திரை இந்த பிரம்மரி பயிற்சி. இப்படி நினச்சிக்கோங்க உங்கள் மைண்டில். இதுக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. நிச்சயமாக இயற்கையினுடைய இறைவனுடைய உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றலினுடைய அருள் சக்தி இந்த முதிரையின் மூலமாக, இந்த பிராணாயாமத்தின் மூலமாக சென்று உங்களுக்கு ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.